திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
படும் பணியே பணியாய் பெரும் முகனை
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது Arunagrinathar அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழில் இன்னைக்கு நாம் உத்திரமேரூர் தல திருப்புகழை பாட போகிறோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, சுப்பிரமணிய விருத்தம், பகை கடிதல், இப்படி நிறைய இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நம்ம இந்த பாடலை முதல்ல
படித்து படித்து விளக்கம்
பாடலை படித்து அதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாடும். தோல் எலும்பு சீ நரம்பு பீலை துன்று கோழை எல்லாம் நம்மளுடைய உடம்பு எப்படி கொடுத்துருக்கார் பாருங்க.
இலை கொடை
தோல் எலும்பு சீழ் நரம்பு பீலை அடைத்திருக்கும் கோழை பொங்கு சோரி பிண்டமாயுருண்டு வடிவான மேலே பொங்கும் இரத்தம், மேலே பொங்கும் இரத்தம் இவையாவும் ஒரு பிண்டமாய் உருண்டு ஒரு வடிவம் ஏற்பட்டு. அதாவது நம்ம குழந்தையா எப்படி உருவானோம்ன்றத இந்த தோல் எலும்பு சீழு நரம்பு இதெல்லாம் சேர்ந்தது தான் நம்மளுடைய உடம்பு. அதை சொல்கிறாரு. மேலே பொங்கும், அதுக்கு மேலே ரத்தம், இவை யாவும் ஒரு பிண்டமாய் உருண்டு ஒரு வடிவம் ஏற்பட்டு, இந்த ரத்தம் சதையெல்லாம் சேர்ந்து ஒரு வடிவம் ஏற்பட்டு, தூளா பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து பருத்த பாவத்துக்கு இடமான சரீரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம அப்படியே பெருத்து போகிறோம் இல்லையா, அது சொல்கிறாரு.
ஒருவடியாய் ஏற்பட்டு
வீணாக சுமந்து நான் மெலிவுற்று, வீணாக நான் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த உடம்பை வளர்த்து அதை நினச்சி ஐயோ உடம்பு இப்படி ஆயிடுச்சே நோ வருது அப்படின்னு சொல்லி அதையும் நினச்சி நான் துயரப்பட்டு, ஆழமுண்ட கோன் அகண்ட லோகமுண்ட மால் விரிஞன் விஷத்தை உண்ட எம் தலைவன் சிவன் எல்லா உலகங்களையும் உண்ட திருமால் பிரமன். அதாவது நம்ம ஆழகால விஷத்தை உண்ட என்னுடைய சிவபெருமானே, அந்த திருமால் பிரம்மன் இவங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள வர்ணிக்கிறாரு.
என் தலைவன் சிவன் எல்லாம்
ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ்ந்தாலும் மற்றும் வேதங்கள் ஆகமங்கள் யாவும் புகழ்கின்ற உன் திருவடியும் உன்னுடைய திருவடியை இந்த வேதங்கள் ஆகமங்கள்லாம் புகழுது, அந்த புகழக்கூடிய திருவடியை பெற்றவனே.
வருகின்ற ஆணி
ஆனனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டு தோளும், ஆனனங்கள் திருமுகங்கள் ஆறையும் 12 தோள்களையும் சொல்கிறார். ஆறு முகமும் ஆனனங்கள் மூவிரண்டு அப்படின்ட்டு சொல்கிறாரு. அங்கையாடல் வென்றி வேலும் என்று நினைவோனே. அழகிய கரத்தில் விளங்கும் வெற்றி வேலாயுதத்தையும்
இறங்கி வெற்றி வேலாயுதத்தை நான்
என்றைக்கு நான் தியானிப்பேனோ.
தியானிப்பவனும்
உன்னுடைய அந்த கையில் இருக்கிற வேலோட உன்னை நான் என்னைக்கு தியானிப்போனோ, உக்காந்து ஒரு நிமிஷம் உன்னை பற்றி நினைப்போன்னு தெரியல எனக்கு. வாழ சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபி இளம்பிறையை சூடிய சிவனும் வேத மந்திர ஸ்வரூபியமான அம்பாளையும் சிவபெருமானையும் சொல்கிறாரு.
சந்திர சூடி ரூபி
அம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகனே. அந்த அம்பிகை கலைமகளை ஒரு கூறாகவும் 5 மலர் பானங்களை உடையவளும் ஆன பார்வதி தேவியும் தந்தளித்த பாலமுருகனே.
கலை பார்வதி தேவியும்
அம்பாளை புகழ்ந்து அவர் கொடுத்த இந்த பாலமுருகனேன்றாரு. மாயை 5, வேகம் 5, பூதம் 5, நாதம் 5, இப்படி அப்படியே அதை அழகாக நம்மளுக்கு சொல்கிறாரு. நம்ம பஞ்சபூத சக்தி தான் நம்மளுடைய உடம்பு சொல்லி இதுவையும் சொல்கிறாரு, பஞ்சபூதத்தையும் சொல்கிறார். மாயை 5, வேகம் 5, பூதம் 5, நாதம் 5.
ஐந்து
5 மாயை, 5 வேகம், 5 பூதம், 5 நாதம். வாழ் பெரும் சராச்சரங்கள் உறைவோனே.
வாழ் சராசரங்கள் வாழ்
இவை வாழ்கின்ற அசையும் பொருள்கள் அசையா பொருள்கள் யாவிலும் உறைபவனே. எங்கே பார்த்தாலும் அவர் தான் இருக்கார். அது அசையறதா இருந்தாலும் சரி, அசையாததாக இருந்தாலும் சரி, அதிலெல்லாம் முருகப்பெருமான் இருக்கார். வேலை அன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேண்டிய சமயத்தில் அன்பு மிக்க வந்த ஒற்றை கொம்பர் விநாயக மூர்த்தியாம் யானையை கண்டு வள்ளியை மனம் முடிக்க போகும்போது அப்போ அந்த அம்மாவை பயமுறுத்துறதுக்காக ஓடி போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ விநாயக பெருமானை கும்பிட்ட உடனே அவர் வந்து எதிரில் வந்து நிற்பார். அதை அழகாக சொல்கிறார். வேட மங்கை யோடி அஞ்ச அணைவோனே. வேடர் குல பெண் வள்ளி பயந்தோடிய போது அவளை அணைத்தவனே. வீர மங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற வீர லட்சுமி பாற்கடலில் தோன்றிய லட்சுமி பூமாதேவி இவர்கள் யாவரும் மங்களமாக வீற்றிருக்கின்ற மேரு மங்கை ஆள வந்த பெருமாளே.
இருக்கின்ற இருக்கின்ற
உத்திரமேரூரில் ஆட்சி புரியும் 5 ஆட்சி புரியும் உத்திரமேரூரில் 5 ஆட்சி புரியும் பெருமாளே.
மேரு மங்கையாக பெருமாள் பெருமாளே.
ஐந்து ஆட்சி செய்கிறாராம். அதுதான் சொல்லியிருக்காரு ஐந்து ஐந்துன்னு. ஐந்து மாயை, ஐந்து வேகம், ஐந்து பூதம், ஐந்து நாதம். இங்கே வந்து ஐந்து ஆட்சி செய்யும் பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. அருமையான பாடல். இப்போ நம்ம இந்த பாடலை பாடுவோம். இதுக்கான சந்தம் தான தந்த தான தந்த தான தந்த தான தந்த தான தந்த தான தந்த தனதானா. தோலெலும்பு சீனரம்பு பீலை துன்று கோழை பொங்கு சோரி பிண்ட மாயுருண்டு வடிவான தூள பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறுமிந்த நோயகன்று துயராற. ஆலமுண்ட கோண கண்ட லோகமுண்ட மால்விரிஞ்ச நாரணங்களாக மங்கள் புகழ்ந்தாலும் ஆனனங்கள் மூவிரண்டு மாறிரண்டு தோளுமங்கை யாடல் வென்றி வேலுமென்று நினைவோனே. வாழச்சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபியம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்வு பெரும் சராச்சரங்கள் உறைவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கையோடி அஞ்ச அணைவோனே. வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேரு மங்கை ஆள வந்த பெருமாளே. மேருமங்கை ஆள வந்த பெருமாளே. தோலெலும்பு சீனரம்பு பீலை துன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாயுருண்டு வடிவான தூள பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோயகன்று துயராற.
ஆலமுண்ட கோணகண்ட லோகமுண்ட மால் விரிஞ்சன் ஆரணங்களாக மங்கள் புகழ்ந்தாலும் ஆனனங்கள் மூவிரண்டு மாறிரண்டு தோளும் அங்கையாடல் வென்றி வேலும் என்று நினைவோனே. வாழச்சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபி அம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெருஞ்சராச்சரங்கள் உறைவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கையோடி அஞ்ச அணைவோனே. வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேரு மங்கையால வந்த பெருமாளே, மேரு மங்கையால வந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த அருமையான திருப்புகழை, உத்திரமேரூர் திருப்புகழை அனைவரும் பாடி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. எனக்கு பாட முடியலம்மா, கேளுங்க. கேட்டு நம்மளுடைய உடம்பு எப்படியெல்லாம் செய்யப்பட்டிருக்குதுன்னு பாருங்கள். அது எப்படியெல்லாம் நம்மளுக்கு தோல் நார் போன்ற உடம்பை எப்படியெல்லாம் படைச்சிருக்கிறாங்கன்றதை அழகாக Arunagrinathar சொல்கிறாரு. இதை கேட்டு இதை பாடி இந்த உடம்பை பற்றியே நம்ம கவலைப்பட்டு வீணாக போகிறோமே அப்படின்னு சொல்லி அதையும் பாடுறாரு. இந்த பாடலை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. நம்ம Arunagrinathar தான் எல்லாரையும் கூப்பிட்டு முருகப்பெருமானை வணங்குறாரு. எல்லா விதமான நல்லருளும் பாலிக்கணும்னு யாரையும் பாதகம் இல்லாமல் குடும்பத்தோடு வாங்க, மாமா மாமி அண்ணன் அண்ணி எல்லாரும் வாங்கன்னு சொல்லி அம்மா அப்பா எல்லாரையும் கூப்பிட்டு முருகப்பெருமானை வேண்டுறார்.
தம்பி சகோதரர்
ஆகையினால்தான் முருகர் சீக்கிரமாக ஓடி வந்து நம்மளுக்கு காட்சி கொடுப்பார். ஏன்னா அவர் நெற்றிக்கண்ணில் பிறந்தவர். தனிப்பட்ட முறையாக வந்தால் அவ்வளோ ஆக்ரோஷமாக இருப்பாரோ, அதனால இப்படி கூப்பிட்டா சீக்கிரமாக வேலை பண்ணுவாரோ, என்ன நினச்சி கூப்பிட்டாரோ, நாம் அதே மாதிரி Arunagrinathar கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டா எம்பெருமான் ஓடி வருவார். ஓடி வந்து நம்மளுக்கு துணை செய்வார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு ஆரிரு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
அனை தன் வாழ்க,
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.